வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் எழுமலை பகுதியில் தாங்க இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தோட்டத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர், ஒரு கேணி சர்வீஸோட இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா நீர் வளமுள்ள ஏரியாவில் தான் இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இது 3 பேர் பங்குங்க. 3 பேர் சேர்ந்தாப்புல இந்த தோட்டத்தை கொடுக்குறாங்க. நல்லா அழகான செம்மண் தோட்டம் விற்பனைக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஏக்கர் ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 17 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் கிடையாது, ரேட்டை வந்து பார்த்து பேசிக்கலாம். தார் ரோடு பேஸில் கேணி சர்வீஸோட லோ பட்ஜெட்டில் இடம் பார்த்துட்ருக்கவங்க இந்த ஒரு 2 ஏக்கரை பார்க்கலாங்க. அழகான செம்மண், நல்லா நீர்வளம் உள்ள பகுதியில் தான் இந்த 2 ஏக்கர் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. 2 ஏக்கரில் சின்னதாக ஃபார்ம்லேண்ட் அமைக்கிறவங்க, இல்லைன்னா 2 ஏக்கரில் நம்ம தென்னங்கன்று வைக்கணும்னு பிளான் பண்ணுறவங்க எல்லாமே இதை சூஸ் பண்ணலாம். உசிலம்பட்டி பகுதி மேக்ஸிமம் யார் நீங்கள் வெளியில் யார்கிட்ட கேட்டாலுமேவும் அது வந்து ட்ரை ஏரியா அப்படிம்பாங்க. ஏன்னா எனக்கு கால் பண்ணி கேட்குறவங்க ஃபுல்லாகவே அப்படி தான் கேட்குறாங்க. அந்த ஏரியா வந்து ரொம்ப ட்ரையான ஏரியா, நீங்கள் என்ன நல்ல ஏரியா, தண்ணி வசதி உள்ள ஏரியா அப்படின்றாங்க. எதுவுமேவும் இன்னொருத்தவங்க சொல்கிறத வச்சு நீங்கள் கெஸ் பண்ணி அது எதுவுமே எந்த இடமா இருந்தாலும், இந்த ஏரியான்னு இல்லை, எந்த ஏரியாவாக இருந்தாலும் டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் விசிட் பண்ணி அங்கே வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குது, அந்த நீங்கள் பார்க்க போகிற லேண்டும் சரி, பக்கத்தில் இருக்கிற இடமும் சரி, அதையும் போய் பாருங்கள். அங்கே வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். ரெகுலராக தண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிற இடத்தையும் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஸ்டாப் ஆகி நிற்கலாம், அது வந்து தண்ணி பார்த்திங்கன்னா மேலாப்பில் கிடக்கும். அதே மாதிரி பக்கத்தில் தோட்டத்தில் போயிட்டு ரெகுலராக தண்ணி ஓடிட்டுருக்குறோம், அந்த தோட்டத்தை போய் பாருங்கள், அவங்ககிட்ட விசாரிங்க. ஒரு இடம் வாங்க போகிறோன்னா ஒரு இடத்துல 2 இடத்துல விசாரிக்கிறது தப்பு கிடையாது. நீங்கள் டேரெக்டாக போயிட்டு விசிட் பண்ணிட்டு கேன்சல் பண்ணுங்கள், அதனால் தப்பே கிடையாது. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்றதுனால அதை ஒவ்வொரு ஏரியாவும் நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க.
ஒரு நல்ல இடம் அமையணும் அப்படின்னா நம்ம அலைஞ்சு தான் ஆகணும். அலைஞ்சு தான் ஒரு இடத்த வந்து நல்ல முறைக்கு வாங்க முடியுங்க. அந்த மாதிரி அலைச்சலுக்கு பயந்து எந்த ஒரு இடத்தையும் விசாரித்து கைவிட வேணாம். டேரெக்டாக போய் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுக்க போகிறீங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். மகிழ்ச்சி மக்கள்.